சினிமாவில் இருக்கிற ரசிகரை நம்பி நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன்னாக்கா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது.
seeman போனாருன்னு வச்சுங்களேன், அவரோட சேர்ந்து அவர் ரசிகராக விஜய்க்கு போயிடுவாங்க. அப்புறம்
ஒருவேளை கூட்டணி வச்சாங்கன்னா முதல்வர் வேட்பாளரா யார் இருப்பான்னு நினைக்கிறேன்?
seeman தான் சீனியர், அதனால அவரே.
vijay தான் இருப்பாரு. மெஜாரிட்டி அவருக்கு தான் ஜாஸ்தி.
vijay தான் சேம்.
முதல்ல கூட்டணி வைக்கிறாங்களான்னு பார்ப்போம். கூட்டணினாவே அவங்க தோத்துருவாங்கன்னு அர்த்தம்.
கமலையும் அவனையும் அடிக்காட்டி அவனுக்கும் அவனை கட்சியா இருக்கும் என்னமோ வரக்கூடாதுன்னு சொன்னவர் தான் seeman. இதெல்லாம் vijay மைண்ட்ல ஓடும்ல.
seeman கூட யாரு போனாலும் வெற்றி வாய்ப்பை இழக்கிறது உறுதி, அது மாற்றுக்கிறதே கிடையாது.
vijay வந்து தனியா நிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதோட இவர் ஜாயிண்ட் ஆனார்னா ஃபீட்பேக் கம்மியா இருக்குமே தவிர இதுவா இருக்காது.
உங்களுக்கு ரசிகர் மன்றம் ஒன்று தான் சார் இருக்கு. ஒரு கட்சி சார்போ எந்த சார்போ எதுவும் கிடையாது, அரசியல் அனுபவம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எதை வச்சு போய் மக்கள்கிட்ட போய் கேட்பீங்க?
பெரிய மாநாடு ஒன்று நடத்த போறதா பிளான் பண்றதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அழைப்பு விடுத்தா நான் போவேன் அப்படின்னு seeman சொல்லியிருக்காரு.
seeman போனாருன்னு வச்சுங்களேன், அவரோட சேர்ந்து அவர் ரசிகராக விஜய்க்கு போயிடுவாங்க. அப்புறம் அந்த மாதிரி அவர் கட்சி அவரே கொண்டு பாலங்கள் தள்ளுற மாதிரி.
அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கன்னு நினைக்கிறேன்.
2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயோட வெற்றி எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்?
அரசியல் அனுபவமே கிடையாது. உள்ள போது தனியாக ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஜெயிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார்.
சினிமாவில் இருக்கிற ரசிகரை நம்பி நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன்னாக்கா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது.
கட்சிக்கான தேவையான கட்டமைப்புகள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் இப்போ இறங்கியிருக்காரு. அவர் வந்து எடுத்த எடுப்புன்னு வந்து இறங்கல.
நான் நடிகன் அப்படின்னா எம்ஜிஆர் ஆகல முடியும், எல்லாம் எம்ஜிஆர் ஆக முடியுமா?
விஜயோட மிகப்பெரிய ஆளு கமலஹாசன். ஆனா அவரே வந்து தோல்வியை தான் கன்றாரு தவிர.
விஜய்க்கு ஒரு மாஸ் இருக்குங்க. காசுக்கோ மற்றதுக்கு ஆசைப்படாத புகழ் உச்சைக்கு போயிட்டாரு.
ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் தெரிஞ்சுக்கினாரு பல்ஸ் எப்படின்னு. அவர் கௌரவமா ஒதுங்கினாரு, அவர் பேர் ஸ்டாண்டர்டா நிக்குது.
யங்ஸ்டர்ஸ் வந்து வராங்க, கூடுறாங்க, அது ஓட்டு பேங்கியா மாறுமானா யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
ஆட்சி அமைக்க முடியாது. சினிமா நடிகர் ஆட்சியை பிடிக்க முடியாது இனிமேல்.
நாம் தமிழர் கட்சி seeman அவர்களும் தமிழக வெற்றி கழகம் vijay அவர்களும் கூட்டணி வைக்கிற மாதிரி சில பேச்சுவார்த்தைகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை கூட்டணி வச்சாங்கன்னா முதல்வர் வேட்பாளரா யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க?
I think வந்து seeman தான் சீனியர், அதனால அவரே முதல்வராக இருப்பார்.
vijay தான் இருப்பாரு. மெஜாரிட்டி அவருக்கு தான் ஜாஸ்தி.
முதல்ல கூட்டணி வைக்கிறாங்களான்னு பார்ப்போம். கூட்டணினாவே அவங்க தோத்துருவாங்கன்னு அர்த்தம்.
vijay தான் சேம். நல்லா அவருக்கு எல்லாமே இப்போ எல்லாமே அவருக்கு இதுவாக இருக்குது, சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அதனால
அவர்கிட்ட உள்ள ஒரு தனி தன்மை அப்படின்னா, நான் யாருனாலும் கூட்டணி சேர மாட்டேன், நான் தனிச்சு நான் பேசுவேன் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்து சில ஒரு சதவீதம் ஓட்டு வாங்கினார், 8% ஓட்டு வரைக்கும் ஓட்டு வாங்கினா சொல்கிறாங்க. அதே நமக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் இன்னும் தனிச்சு இருந்தார். அவரோட ஸ்பீச் இன்னும் நிறைய பேர் கேட்குறாங்க. யங்ஸ்டர்ஸ் தான் அவர் மேலே ரொம்ப நல்லா இதாக இருக்காங்க. சில சமயங்கள் அவர் இந்த மாதிரி மாறி மாறி பேசும்போது அவர் மேலே அவர் நம்பிக்கை இல்லாமல் போயிடும். இப்போ எனக்கு கூட சில சமயம் நம்பிக்கை வரும், பரவாயில்ல seeman அடுத்து ஒரு இது இருந்தால் நல்லாயிருக்கும், அவர் இவ்வளோ பேசுகிறாரு, தற்சார்பு கொள்கையை பற்றி பேசுகிறாரு, நம்மளே தனி நம்ம தமிழ்நாட்டில் நம்மளே ஒரு பற்றி விவசாயத்தை பற்றி நல்லா பேசுகிறாரு அப்படி நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த ஆர்வத்தை வந்து அவர் இந்த மாதிரி பேசும்போது பொய்த்து போகிற மாதிரி அவரும் எல்லாரையும் மாதிரியும் சம்பாதிக்கிறதுக்கு வந்துடுவாரோ அப்படின்னு ஒரு ஃபீல்.
முதல்வர் வேட்பாளர்னா அவங்க இருக்காது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேரும் வேற இருக்கிற கட்சிங்க கூட கூட்டணி வந்தால் தான் வர முடியுமா? கண்டிப்பாக வர முடியாது.
ரெண்டுமே இவருடைய பேச்சுவார்த்தை அணுகுமுறைக்கும் அவருடைய அணுகுமுறைக்கும் செட் ஆகாது.
இப்போ ஜூன் 22ஆம் தேதி vijay அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு பெரிய மாநாடு ஒன்று நடத்த போறதா பிளான் பண்ணதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அழைப்பு விடுத்தா நான் போவேன் அப்படின்னு seeman சொல்லியிருக்காரு.
கொடுத்தா யார் வேணா போகலாம், அதில் அவர் சொல்றது தப்பு ஒன்றும் கிடையாது. முதல்ல vijay கொடுக்கணும்ல அழைப்புதல்.
அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் தம்பிங்க, அதனால வச்சுக்கலாம்.
ஆனால் இவர் வந்து மாறி மாறி பேசுவார்னு விஜய்க்கும் தெரியும். ஏன்னா இதே vijay வந்து அதிகமாக விமர்சனம் பண்ணதே seeman தான். அவர் seeman வந்து அஜித் ரசிகரை விட ரொம்ப கீழ்த்தரமாக பேசுனதெல்லாம் seeman தான். பார்த்துருப்பீங்க நீங்கள், ஒரு படம் வரல உடனே அப்படியே கை கட்டிட்டு ரொம்ப கேவலமாக பேசி அப்படியே பேசியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக அந்த கொரோனா டைம் கூட ஒரு பேட்டி கொடுக்கும்போது கூட கமலையும் அவனையும் அடிக்காட்டி அவனுக்கும் அவனை கட்சியாக இருக்கும்போது என்னமோ வரக்கூடாதுன்னு சொன்னவர் தான் seeman. இதெல்லாம் vijay மைண்டில் ஓடும்ல. அதனால் vijay வந்து அழைப்பதில் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்தாருன்னா அவர் பெருந்தன்மை, அவ்வளோதான்.
அது கண்டிப்பாக அழைப்பு கொடுப்பாங்க. ஏன்னா அவர் ஒரு சினிமாக்கார், இவர் ஒரு சினிமாக்கார். பேசிக்கலி அதுதான். அந்த இடத்துல வந்து அவங்க அரசியல் பேசுறது பேசாது அவங்களுடைய நாகரிகத்தை பொறுத்து தான். எனக்கு தெரிஞ்சு என்ன அவர் வந்து vijay வந்து தனியாக நிற்கணும்னு ஆசைப்படுறாரு. இவங்களுக்கும் அந்த அளவு ஒரு ஒரு மிக எல்லாத்துலையும் இறங்கி வேலை பார்க்குறாரு. பட் பார்த்தும் அவருக்கு வந்து எந்த ஒரு இது கிடையாது, சொல்யூஷன் கிடையாது. ஏன்னா அவர் வந்து மக்களுக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுகிறாரு seeman அவர்கள். அதோட இவர் ஜாயிண்ட் ஆனார்னா அது விஜய்க்கு தான் அது ஃபீட்பேக் கம்மியாக இருக்குமே தவிர இதுவாக இருக்காது.
seeman ஒன்ற பேச்சை பேசுகிற பேச்சு வந்து சமுதாயத்துக்கு உரியதல்ல. அவர் பேசுறதெல்லாம் முப்பாட்டம் முப்பாட்டம், அவரு இவரு, அவனை பாத்துருவான் இவனை பாத்துருவான். இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவர்களும், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இவரோட seeman மாதிரி பல பல மடங்கு உயர்ந்தவர்கள்லாம் இந்த மாதிரிலாம் யாரும் பேசலை. நான் வந்து அதை உடச்சிருவேன், நான் வந்து இதை பேசுருவேன். நான் சொல்கிறேன், காமராஜர் ஆட்சியில் இருக்கும்போது அங்கே வந்து அவ்வளோ சிலைகள் வச்சாங்க. அதுக்கப்புறம் அண்ணா வந்தோடனே அவர் ஒரு 10 சிலை வைத்ததுனாலும் தமிழின்பால் உள்ள பட்டுதலை உலகரை அண்ணனுக்கு ஒரு சிலைன்னு சொல்லி அவங்க திறந்தாங்க. அதுக்கப்புறம் பல தலைமுறைகள் சிலை திறந்தாங்க. அவங்களுக்கு தெரியாத அறிவு, அவங்களுக்கு தெரியாத மூளை, அவங்க படிக்காத இவர் படிச்சார். அண்ணாவால மேலே அவரு.
கிட்டத்தட்ட seeman அவர்கள் வந்து கடந்த 4 தேர்தலுக்கு மேல சந்திச்சிட்டாரு. அப்பெல்லாம் வந்து நான் தனித்து தான் நிற்பேன், கூட்டணியே வைக்க மாட்டேன், நாங்க எதனால தனியா பேச முடியும் அப்படின்னு. ஆனா இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்தை கூட கூட்டணி வைக்க
அங்கதான் கடை காலி ஆயினுக்குது, ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வெளியே போயினே இருக்கிறாங்களே. இப்போ இவர் நான் தனியாக நிற்பேன் தனியாக நிற்பேன் தனியாக நிற்பேன்னாக்கா தனியாக நீ தான் நின்று இருக்கணும். இன்னும் தனியாக நிற்பாருன்னா அவர் மட்டும் தனியாக இருப்பார், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால முடிஞ்சு போச்சு அவர் கதை. அது முடிஞ்சு போனதுனால அவர் என்ன பண்றாரு, இப்போ நான் கூட்டணி இவரு கூட போகிறேன் அவரு கூட போகிறேன்னு அவர் பேசுகிறார். அவ்வளோதான். அவருடைய நிலை என்னன்னு அவர் உணர்ந்துட்டார். அதான்
vijay ரசிகர் கூட seeman கட்சியில இருக்கலாம்.
கண்டிப்பா
ஆனா ஒவ்வொருத்தரும் அந்த கட்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் தன்னுடைய பலத்தை காமிக்கிறதுக்கு அந்த மாநாடுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சரிங்களா?
கண்டிப்பா.
அதை வந்து தன்னுடைய பலத்தை காட்டுறதுக்கு எங்ககிட்ட இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றத காட்டுறதுக்கும், அடுத்த ஆள் பெரிய கட்சிக்காரங்க யாராவது கூப்பிட்டாங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நடக்கும்.
கண்டிப்பா.
vijay seeman போனாருன்னு வச்சுங்களேன், அவரோட சேர்ந்து அவர் ரசிகராக vijay போயிடுவாங்க. அப்புறம் அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி அவர் கட்சி அவரே கொண்டு பாலங்களை தள்ளுற மாதிரி ஆயிரும்.
இப்போ உன்னை கல்யாணத்துக்கு வர்றவங்களாம் நம்ம சொந்தக்காரன், டெத்துக்கு வர்றவங்களாம் நம்ம சொந்தக்காரன் நினைக்கக்கூடாது. அதை வச்சு நான் ஜெயிச்சிருவேன் அப்படி பண்ணிடுவேன்ட்டு இன்னொரு கட்சியை விமர்சனம் பண்ணியும் பேசவும் கூடாது. நம்மளோட ஸ்டாண்டர்ட்னா நம்ம ஸ்டடி மைண்டாக இருக்கணுமா, நம்ம யாரு கூட சேர்ந்தா எப்படி விமர்சனம், தமிழ்நாட்டுடைய மக்கள் நலன் கருதி நம்ம என்ன பண்ணணும், அது நம்ம அந்த கான்செப்டுக்கு இவங்க போனாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இப்போ வந்து சீமானை வந்து seeman கூட யார் போனாலும் வெற்றி வாய்ப்பை இழக்கிறது உறுதி, அது மாற்றுக்கிறதே கிடையாது.
சரி, அதாவது நம்ம வீட்டு ஒரு சீட் செஞ்சு வருவோமா அப்படின்னு பார்க்குறாங்க.
எந்த அளவுக்கு போட்டி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
போட்டி கடுமையாக தான் இவருக்கு ரசிகர் மன்றம் ஒன்று தான் சார் இருக்குது. வேறு ஒரு கட்சி சார்போ எந்த சார்போ எதுவும் கிடையாது, அரசியல் அனுபவம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எதை வச்சு போய் மக்கள்கிட்ட போய் கேட்பீங்க? தான் நடிகர் அப்படின்னா எம்ஜிஆர் ஆகல முடியும், எல்லாம் எம்ஜிஆர் ஆக முடியுமா? எல்லாம் ஜெயலலிதா ஆக முடியுமா? அந்த நினப்பில் போகிறாங்க. இவர் ஒரு நடிகர், அதை வச்சு போகிறாங்க.
இன்னும் 40 தேர்தல் வந்தாலும் seeman வந்து ஜெயிக்க போகிறது கிடையாது.
vijay வந்து எப்படியாச்சும் இவர் உள்ள வச்சுக்கிட்டா நம்ம அவரை ஆளுங்கட்சி ஆயிடலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கு. அந்த பிளானுக்கு ஏற்றவாறு தன்னையும் வளர்த்துக்கிட்டு தன் கட்சியும் இவரை வச்சு வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாலேஜ் அவருக்கு இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே இருக்கிறது தானே. எப்படியாச்சும் இப்போ ஒரு பெரிய ஒரு மாஸ் ஹீரோ இவரை நம்ம வளைச்சு போட்டுக்கிட்டா நம்ம கட்சிக்கு தானே வளர்ப்பு. இப்போ இவரை காட்டி இன்னொரு ஒரு 100 150 கோடி 1000 கோடி 2000 கோடி மாநில கட்சியில வாங்கிடலாமே அப்படின்ற ஒரு நப்பாசை இருக்க தானே செய்யும்.
மக்கள் பொறுத்து இருந்து பார்த்தா vijay சாரோடைய அதிகமா இருக்கு.
ஓகே.
அது மூலியமா கூட அவர் சரி நம்ம இவங்க கூட இன்க்ளூட் ஆகணும்னா நம்ம ஜெயிக்கலாம், நம்ம இவங்க கூட இருந்தா நம்மளுக்கு ஒரு நல்ல இது இருக்கும்னு அவர் யோசிக்கிறாரு.
ஒரு வெற்றி வாய்ப்புக்காக ஒரு கூட்டணிக்காக
கூட்டணிக்காக இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஜாயிண்டாக தான் இருக்கும். அதனால அவர் அந்த இது இல்லாம இது ஒன்னு சிங்கிளா இருக்கிறதுனால நம்ம தனி இது பண்ணிருக்கலாம் அப்படின்னு யோசனையும் இருக்கலாம்.
தனிப்பட்ட முறையில்.
அவர் வந்து தனிச்சு தான் எப்போவுமே வந்து நான் நிற்கிறேன், என் கட்சி எப்பவுமே தனிச்சு தான் இருக்கும், என் பிள்ளைங்க எல்லாம் தனிச்சா நிற்பாங்கன்னு சொன்னார். இதே ரஜினி கட்சி ஆரம்பிக்கும் போது நடிகர்கள் வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடாது, அதுவும் கர்நாடகாக்காரங்க தமிழ்நாடு தமிழ் தான் தமிழை ஆளணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் டைலாக்லாம் பேசினார்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் விஜயோட கட்சி பார்த்தீங்கன்னா இப்போதான் உள்ள வந்திருக்காங்க. அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில எந்த ஒரு அரசியல் முதிர்ச்சியோ இல்ல அரசியல் அனுபவமோ எதுவுமே கிடையாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து அவரோட கட்சியை பார்த்து சில தடுமாற்றங்கள் ஏற்படுறாங்க, சில காரியங்கள்.
அது வந்து அவர் வந்து ஒரு 10 இயர்ஸ் இல்லைன்னா 7 இயர்ஸாகவே அவருக்கு கட்சிக்கான தேவையான கட்டமைப்புகள் எல்லாம் கட்டிட்டு தான் ரெடி பண்ணிட்டு தான் இப்போ இறங்கியிருக்காரு. அவர் வந்து எடுத்த எடுப்புன்னு வந்து இறங்கல. அதனால எல்லாரும் பார்த்து பயப்படுறதுல தப்பு கிடையாது. அவர் முழு ப்ரிப்பரேஷனோடு தான் வந்து இறங்கியிருக்காரு vijay.
அரசியல் அனுபவமே கிடையாது. உள்ள போது தனியாக ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஜெயிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார். தானான பட்டம் தண்ணி குடிக்கிறான், ஒன்னான பட்டவெல்லாம் தவிடு திங்கிறான். இவரெல்லாம் ஏமாத்துறேன் சார். விஜயெல்லாம் ஏமாத்துறோம்.
இல்லை, விஜய்க்கு ஒரு மாஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து அவர் எதை வச்சு நீங்கள் இப்போ புதுசாக, ஆமாம், கட்சியை புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு, அதை மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ 50 வருஷம் கட்சி நடத்துனவங்களாம் நல்லா நல்லதாக பண்ணிட்டாங்களா? vijay வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து தமிழக வெற்றி கழகம் மட்டும் ஆகுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவர் 20 வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த மக்களை கொண்டு வந்து அவர் மக்கள் பணி பண்ணிட்டு இருக்காரு.
இவங்க என்ன விமர்சனம் வைப்பாங்க தேர்தலில் வந்து, நான் என்ன செஞ்சேன், என்ன செய்ய போகிறேன்? தண்ணீர் பந்தல் திறந்து சாப்பாடு போட்டால் போதுமா? இன்னைக்கு தண்ணீர் பந்தல் திறக்கிறான். நீங்கள் பாருங்கள், அந்த வெக்கேஷனில் 3 மாதம் வரைக்கும் எங்கே தண்ணீர் பந்தல் இருக்கா? அன்னைக்கு வருவான், பலாப்பழம் மாம்பழம் சப்பாத்தி எல்லாம் கொடுத்துட்டு போடுவான். மறுநாள் பார்த்தாங்க இமெயில். இப்போ vijay சொன்னார், அங்கங்கே ஒன்றா அன்னதானம் பண்ணுங்க, சனி அன்னதானம் அம்மையார் ஜெயலலிதாவை போட்டாங்க.
அது புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சார், என்ன அனுபவம் இருக்குது? இல்லை மேடையில் பேசுறவங்களாம் சரி பண்ணிட்டுருவாங்களா? மேடையில் ஒரு பேச்சு பேசுவாங்க, அப்புறம் வந்து வெளியே ஒரு பேச்சு பேசுவாங்க, அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, அவங்க செட்டில்மெண்ட் ஆகிட்டா அமைதியாக போயிடுவாங்க. அதனால் vijay பொறுத்த வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் vijay குறை சொல்கிறதுக்கு தகுதி இல்லாத ஆளுங்க. அவர் vijay வந்து காசுக்கோ மற்றவங்களும் ஆசைப்படாத புகழெல்லாம் அவர் புகழ் உச்சைக்கு போயிட்டார். அதனால் வந்து vijay சொல்கிறது தான் இங்கே இருக்க அரசியல் தலைவரும் சரி மற்றவங்களும் சரி எந்த தகுதியும் கிடையாது.
அவர் அத்தனை படம் பண்றாரு, எல்லாம் பண்றாரு, இப்போ எல்லாமே நான் விட்டுட்டு வரேன்றாரு. சரி, இது வரைக்கும் சம்பாரிச்சலப்பா, உன் சொத்தை மக்கள் கூட ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு மெடிக்கல் காலேஜ் இலவசமாக கட்டி கூட போதும். நீ 2 படம் பண்ணா அதுக்கு பணம் படிக்க வைக்கலாம், ஒரு 2 ஜெனரேஷனை படிக்க வைக்கலாம். முடியாது, பண்ண மாட்டாங்க.
2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயோட வெற்றி எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்?
அது இப்போ உங்க இப்போ மாநாடு முடிஞ்சு அடுத்த ஸ்டாண்ட் என்ன எடுக்க போகிறாங்கன்றது களப்பணியை இருக்க பகுதி வாரியாக கிளை வாரியாக பிரித்து போட்டு பொறுப்பாளரை பிரித்து போட்டு அடிப்படை வேர் வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு வந்தால் தான் vijay உழைச்சிருக்காரு. vijay உழைச்சி விஜய்க்குன்னு ஒரு கிரேஸ் இருக்குது. ஆனால் பொறுப்பு வாங்குறவன் வந்து அடிமட்டத்தில் இறங்கி ஃபீல்டு கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். கிரவுண்ட் ஒர்க் பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது. vijay ஒரு ஆள் மட்டுமே வந்து கத்திட்டு இருந்தாருன்னா முதலமைச்சர் ஆக முடியாது. அவர் கீழே இருக்க ஆளுங்க வந்து அவரோட எண்ணத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அவர் கனவு காண்ற வந்து கீழே இருக்க அடிப்படை பொறுப்பாளர் இருக்காங்கல்ல, ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு வட்ட செயலாளர், அவங்க வந்து கொண்டு போயிட்டு அதை சரி பண்ணாதான் அவர் வந்து முதலமைச்சர் ஆக முடியும். சரி, vijay மட்டும் பேசுகிறாரு, நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடலான்ற கனவுல வந்து கீழே இருந்தாங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அடிப்படை பேஸ் வந்து கிரவுண்டில் இறங்கி விளையாடணும். அவர் மேலே இருக்கார், அவர் பேசிட்டு அவரோட ஒர்க்கு பார்த்துட்டு இருக்காரு, கீழே ஒர்க் பார்க்கணும்ல.
நடிகர்ன்ற கான்செப்ட்ல இவங்க வராங்க. எம்ஜிஆர் நடிகர் இல்லை, அவர் மனிதனால் பிறந்த ஒரு தெய்வம் மாதிரி தான். எப்படின்னு கேட்டாக்கா, அவர் வந்து எங்கேயோ பிறந்து கேரளாவில் அங்கேருந்து வந்து கண்டியில் பிறந்து அதுக்கப்புறம் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ளே வந்து அங்கே பாரம்பரியமாக வளர்ந்து அவர் சின்ன சின்ன நாடக கம்பெனிலாம் அப்படி இருந்து அவர் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்னு தான் சொத்தை கூட அனாதைகளுக்கு அவருடைய ட்ரெஸ் எல்லாம் உடைச்சி கொடுத்துட்டாங்க. ஆதம்பாக்கம் மார்க்கெட்லேருந்து பல இடங்கள் அவரது ஸ்கூலு, ஜானகி எம்ஜிஆர் ஸ்கூலு. இப்போ மற்ற நினைவிடங்கள்லாம் அரசாங்கம் பராமரிக்குது. அவருடைய நினைவிலத்தை அவருடைய வருமானத்தில் வரக்கூடியதான் அந்த பராமரிக்கிறாங்க அந்த நினைவிலத்தை. இதுக்கு முன்னாடி கூட ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறான்னாரு, அவரும் பார்த்தாரு, அப்படி எப்படின்னாரு, ஜெயலலிதா டச் பண்ணார், எம்ஜிஆர்னாரு, எம்ஜிஆர் எங்களுக்கு வழிகாட்டினாரு பண்ணார். அவர் தெரிஞ்சுக்கினாரு பல்ஸ் எப்படின்னு, போனோம்னாக்கா நம்ம லாஸு அப்படின்னு சொல்லி அவர் கௌரவமாக ஒதுங்கினார். அவர் பேர் ஸ்டாண்டர்டாக நிற்கிது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆந்திராவில் போய் பார்த்தீங்கன்னாக்கா சிரஞ்சீவி மகா ஸ்டார்னாங்க, மெகா ஸ்டார்னாங்க. அவர் ஒரு 25 சீட்டு வந்தார், அவர் போனார், போயிட்டு அப்படியே போய் இன்னொரு கட்சியில் இணைஞ்சார், அவரும் உண்ணாதில் போயிட்டார். அது பிறகு பவன் ஸ்டார் கல்யாண் அவரு கட்சி ஆரம்பித்தார், அவரும் விரும்ப முடியல, போய் இப்போ யார் கூட்டணியிலே போய் ஒதுங்கினார்.
ஏன்னா இப்போ விஜயோட மிகப்பெரிய ஆள் கமலஹாசன், அவருக்கு இருக்கக்கூடிய இது இருக்கு. ஆனால் அவரே வந்து களத்தில் வந்து தோல்வியை தான் கன்றாரே தவிர வெற்றி காணலை. அதுவும் இருக்குது. ஏன்னா இவர் விஜய் சார் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து வர்றாங்க, கூடுறாங்க, அது ஓட்டு பேங்கியாக மாறுமானா யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
நான் வந்து கட்சி ஆரம்பிப்பேன், ஆட்சியை பிடிச்சிருவேன், யாரும் இனிமேல் பட்டு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இருக்கிற 29 மாநிலத்தை உட்பட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தன் கூட நடிகை ஆட்சி அமைக்க முடியாது. வர சினிமா நடிகர் ஆட்சியை பிடிக்க முடியாது இனிமேல். எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா சினிமாவிலேருந்து வரலையான எம்ஜிஆருடைய அனுசரணையில் எம்ஜிஆர் கூட துணை நின்ற பிறகு தான் வந்தார். எம்ஜிஆர் கூட சினிமா விட்டு உடனே அரசியலுக்கு வரல. அவர் காங்கிரஸ்லேருந்து, நீதி கட்சியிலிருந்து, திராவிடத்திலிருந்து, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து, கழக பொருளாளராக இருந்து எம்எல்ஏவாகி படிப்படியாக நான் வந்து சினிமாவில் இருக்கிற ரசிகரை நம்பி நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன்னாக்கா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அதில் வந்து மக்களும் தெளிவாக இருக்காங்க. திராவிட இயக்கங்கள் என்னென்ன செஞ்சுதுன்னு மக்களுக்கும் தெரியும்.